எங்கப்பா இருக்கீங்க? என்ன அந்த கடை பேர் என்ன? நீங்களுமா கூட போனீங்க? என்கிட்ட என்ன சொன்னீங்க? வெளியில போயிட்டு வந்துடுறேன்னு என்னை விட்டு போட்டு போயிட்டீங்க. அது சரி, வைங்க வைங்க.
பள்ளிங்க, நீங்கள் எந்த பள்ளி? பெத்தநாயக்கன் பாளையம் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் படித்த மாணவிகள் 10, 12ல் 100, 99, 98 எடுத்த மாணவர்களை அகில இந்திய தமிழ்ச் சங்கம் பாராட்டி அவர்களை பாராட்டுச் சான்றிதழ் பதக்கம் வழங்கி மகிழ்விக்கிறது. இரண்டாவது முறை இவர்கள் வந்து 100, 99, 98. சூப்பர் சூப்பர், ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வாங்க, ஒரு நிமிஷம் வாங்க, மேலே வாங்க, அப்படியே வாங்க, நீங்கள் சொல்லுங்கள். இப்போ இந்த பள்ளி மாணவர்களை சேர்ந்த பெற்றோர் அவர்களை ஒரு வார்த்தை பேசுமாறு அன்பு. பாப்பா வர சொல்லுங்கள், அவங்கள மட்டும் தனியாக வர சொல்லுங்கள்.
இருங்க, டக்குன்னு ஒரே நிமிஷங்க, நீங்கள் வாங்க, டக்குன்னு வாங்க. நம்ம வந்து இப்போ இவங்க இப்போ என்ன கிளாஸ் படிக்கிறீங்கம்மா? 12th. இவங்க 12th முடிச்சிருக்காங்க. 10th என்ன மார்க் நீங்கள்? 476. தமிழில் 96. 10வதுல வந்து நீங்கள் 496, 476. 12வதுல 580. அதே மாதிரி தமிழில் 99. ஏன்னா நம்ம தமிழில் வந்து 100, 99, 98 எடுத்த மாணவர்களை பாராட்டுறோம். இவங்க 99 மதிப்பெண் எடுத்திருக்காங்க. 500க்கு 480. ப்ளஸ் 2 என்ன மார்க்கு? 580. 600க்கு 580 எடுத்திருக்காங்க. இவர்களை பாராட்டுறோம். ரொம்ப நன்றிம்மா.
அதுக்கெல்லாம் அந்த மாதிரி எல்லாம் போய் ஆ அந்த மாதிரி உங்க ஷாப்ல எல்லாம் அப்படி யாருக்காவது எல்லாம் வாங்கி கொடுத்துருப்பாரு. அது அப்புறம் கடைசியில உங்கள்கிட்ட தானே பணம் கேட்பாங்க. ஆ அப்புறம் இப்போ அந்த மாதிரி தான் அந்த ஆன்ட்டி எவ்வளோ ஒரு டிஃபன் நான் டெய்லி பாப்பாட்ட சொல்லுவாங்க, எவ்வளோ ஒரு கேண்டி ரெஃபர் எப்ப பாரு திருடிட்டே கிடக்குறாங்க. ஆ ஓ ஆ சரி, அந்த மாதிரி போயிட்டு இருக்காங்க. நான் எத்தனை மணிக்கு கிளம்புனா எத்தனை மணிக்கு அங்கே வருவீங்க?
அதாவது இப்போ இந்த அகில இந்திய தமிழ்ச் சங்கம்னு சொல்லி யூடியூப்பில் வந்து நீங்கள் யூடியூப்பில் போயிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னாவே இந்த நிகழ்ச்சி அத்தனையும் பார்க்கலாம். அதே மாதிரி அசோகா டிவி சேனல், அசோகா டிவி சேனலில் நீங்கள் வந்து இந்த சேனலில் இப்போ வந்து லைவ் இந்த ப்ரோக்ராம் போயிட்டுருக்கு, பார்க்கலாம். அகில இந்திய தமிழ்ச் சங்கம்னு போட்டாலும் அசோகா சேனல் இது ரெண்டுலேயுமே யூடியூப்பில் போயிட்டுருக்கு லைவ் ப்ரோக்ராம்.
இல்ல நடந்துட்டு இருக்குது. தெரியல, நம்ம பணத்தை
ஒரே நிமிஷம்.
வர வேண்டியதெல்லாம் தந்துட்டாங்கன்னா அதெல்லாம் வாங்கிக்குவாங்க.
அதெல்லாம் வரல. அவ வருதப்பா. ஆமா,
அடுத்ததாக பூங்கொடி மேடம் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். அடுத்த மாணவர்களுக்கு அவங்க வாங்க வாங்க மேடைக்கு வாங்க. ஆமாம். அடுத்தது வரிசை ராமச்சந்திரன் ஐயா அவர்கள், அகில இந்திய தமிழ்ச்சங்க இருவருமே இயக்குநர்கள் மேடைக்கு வருமாறு. சுற்றி வாங்க வாங்க, மெயின் அதுதான் அவங்க. பிரியதர்ஷினி, அரசு மாதிரி பள்ளி, செல்லமங்குறிச்சி. என்ன மார்க்குமா? 10th 12th? 12th 98 எடுத்த இந்த மாணவியை பாராட்டி அகில இந்திய தமிழ்ச்சங்கம் மயிலுக்கு பாராட்டு சான்றிதழ்.
எல்லாம் கிளம்பிடுவாங்க. வாங்க பாப்பா. நிறைய பேர் இருக்கணும். ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்தா நல்லா இருக்கும். வாங்க அந்த அக்கா வர சொல்லு.
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே அகில இந்திய தமிழ்ச் சங்கம் ஸ்பெல்லிங் போட்டு யூடியூப்குள்ளே போயிட்டீங்கன்னா அதுலேயே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணலாம். வீட்டில் இருக்கிற அப்பா அம்மா பார்க்கலாம். அப்படி இல்லையா Ashoka channel, ASHOKA, Ashoka channel, okay, அதை போட்டு அவங்களுக்கு அனுப்பி பேரண்ட்ஸ் எல்லாருமே இப்போ பெற்றோர்கள் அங்கே இருக்காங்க, அவங்க பார்க்குறதுக்கு வசதியாக இருக்கும். அது பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மாணவர்கள் யாரும் இருக்கீங்களா? வெற்றி. வாங்க வாங்க.